அடுத்ததாக முன்னாள் மாணவர்களில் வந்து எயிட்டி நைன் பேட்ச் திரு சக்திவேல் அவர்கள் தனது கவிதைகளை உதிர்க்க வருகிறார்.
சக்திவேல் இந்தா வாங்க. நடுவில் நின்று பேசுறீங்களா இல்லை இதுலயே பேசுறீங்களா?
நெக்ஸ்ட் யார்?
இதை கொடுத்துருங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு மாணவன். இந்த கலைநயமிக்க அந்த பள்ளியில் படித்தனால்தான் நானும் ஒரு கவிஞன் ஆனேன். தற்போது கலைஞர் தொலைக்காட்சியில் படத்தொகுப்பாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன்.
இவங்க அந்த நாப்கின் கொடுத்தாங்க இல்லையா, நைன்டி செவன்லேருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் சொல்லிட்டு சொல்கிறேன்.
என்னால் முன்னாள் ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என் மனமார்ந்த தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, அவங்க பேரு தொண்ணூத்தேழு ரெண்டாயிரத்தி
இந்த பள்ளிக்காக என்னுடைய நூற்றாண்டு கவிதை.
பேட்ச்
ஏழு
கல்லதனை கலையாக்கும் மல்லையில், கல்லதனை கலையாக்கும் மல்லையில்,
பேட்ச் சொன்னால் போதும். பயன்படுத்திய சலமிட்ட நாப்கின்களை பாதுகாப்பாக
சரி
கல்வி தரும் கோயிலென பள்ளியில், கல்வி தரும் கோயிலென பள்ளியில், நல்லோர்கள் ஆசிரியராய் வந்து, நல்லோர்கள் ஆசிரியராய் வந்து, நட்புடனே கல்விதனை தந்து, நட்புடனே கல்விதனை தந்து, வல்லவராய் எங்களைத்தான் மாற்றி, வல்லவராய் எங்களைத்தான் மாற்றி, வெற்றிக்கு வழிகாட்டி நின்றார், எங்கள் வெற்றிக்கு வழிகாட்டி நின்றார்.
வைக்கும் இடம். இடையில இடையில அவங்கள இது பண்ணிக்கலாம். பெண் குழந்தைங்களுக்கு அந்த
நல்லவராய் வாழ்ந்திடவும் வேண்டி, நாங்கள் நல்லவராய் வாழ்ந்திடவும் வேண்டி நன்னெறியை கல்வியோடு தந்தார். நூற்றாண்டு விழா காணும் எங்கள் நற்பள்ளி உயர்ந்திடவே வேண்டும்.
ஆல்ரெடி நம்ம பண்ணிட்டாங்க இல்லையா, அவங்க பண்ணோன்னே அடுத்தது
நூற்றாண்டு விழா காணும் எங்கள் நற்பள்ளி உயர்ந்திடவே வேண்டும்.
யார் அவரா?
ஆற்றல் மிகு மாணவர்களாய் இங்கே அனைவருமே உருவாக வேண்டும்.
சரி, அவர் இங்கே இங்கே வருஷம் ஸ்டேஜ் பக்கத்தில்
ஆற்றல் மிகு மாணவர்களாய் இங்கே அனைவருமே உருவாக வேண்டும். மாற்றங்கள் பல கண்டு மல்லையின் மாண்புகள் பார்ப்போற்ற வேண்டும். மாற்றங்கள் பல கண்டு மல்லையின் மாண்புகள் பார்ப்போற்ற வேண்டும். ஏற்றங்கள் பல பல நம் பள்ளியில் என்றென்றும் வந்து சேர வேண்டும். ஏற்றங்கள் பல பல நம் பள்ளியில் என்றென்றும் வந்து சேர வேண்டும். ஆசிரியர் அனைவருக்கும் நன்றி. ஆசிரியர் அனைவருக்கும் நன்றி. அன்பான நண்பருக்கு நன்றி. நேசமுள்ள ஊழியருக்கு நன்றி. நற்றுணையாய் உதவியோருக்கு நன்றி. நற்றுணையாய் உதவியோருக்கு நன்றி. தேசத்தின் தூண்களாய் நாம் நிற்போம். தேசத்தின் தூண்களாய் நாம் நிற்போம். தலைச்சிறந்த ஆளுமையாய் உயர்வோம். தலைச்சிறந்த ஆளுமையாய் உயர்வோம். மாசற்ற நம் பள்ளியின் பெருமை, மாசற்ற நம் பள்ளியின் பெருமை மேன்மேலும் வானுரச் செய்வோம். நன்றி, வணக்கம்.
டக்குன்னு நிற்கணும். விழா குழுவினர் டீச்சர்ஸ் அலர்ட்டாக இருக்கணும். டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள். உங்கள் கவிதை தொடர்ந்து ப- பணி சிறக்க வாழ்த்துக்கள்.
சூப்பர் சார், அருமை அருமை சார், ரொம்ப அழகா இருக்கு.
அடுத்ததாக ஒரு கலை நிகழ்ச்சி. சார் கவிஞர் கவிஞருக்கு போட வராரா டீச்சருக்கா? முன்னாடி முன்னாடி வாங்க கவிஞர், முன்னாடி வாங்க.
முன்னாடி வாங்க.
இப்பொழுது மூன்றாம் வகுப்பு மாணவர்களுடைய நடனம் இருக்கு. அதற்கு முன்னாடி.
நம் அரசு பள்ளிகள் இதுவரை உருவாக்கியுள்ள லட்சக்கணக்கான முன்னாள் அரசு பள்ளி மாணவர்களை ஒன்றிணைக்கும் வகையில் தொடங்கப்பட்டதுதான் விழுதுகள். இந்த முன்னெடுப்பில் எட்டு லட்சத்து எட்டாயிரத்து ஐநூற்று அறுபத்து நான்கு முன்னாள் அரசு பள்ளி மாணவர்கள் மீண்டும் பள்ளிக்கு போகலாம் எனும் முழக்கத்தோடு ஒன்றிணைந்தனர். மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விழுதுகள் முன்னெடுப்பை ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று தொடங்கி வைத்தார். தன்னலம் கருதாத ஆசிரியர்களின் அளப்பரிய கல்வி பணியால் நூற்றாண்டு கடந்தும் கல்வி பணியில் ஈடுபட்டிருக்கும் அரசு பள்ளிகளை கொண்டாடும் விதமாக முன்னாள் மாணவர்கள் அப்பள்ளிகளை சிறப்பிக்க முன்வந்துள்ளனர். இந்த கொண்டாட்ட கணத்தில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களின் முன்னெடுப்பில் ஓராண்டாக நம் முன்னாள் மாணவர்களின் அயராத பணியால் இன்றைய மாணவர்கள் அடைந்த பலன்களை பகிர்வதில் பெருமிதம் கொள்கிறோம். பொதுமக்களுக்கு அரசு பள்ளிகள் குறித்த புரிதலை ஏற்படுத்தி மாணவர் சேர்க்கையை அதிகப்படுத்தினர். பல்வேறு துறைகளில் ஆளுமைகளாக உருவாகியுள்ள முன்னாள் அரசு பள்ளி மாணவர்கள் ஆளுமைகளுடன் உரையாடுவோம் எனும் தலைப்பில் பள்ளிகளுக்கு சென்று மாணவர்களுடன் உரையாடினர். அரசு பள்ளிகளின் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த முன்னாள் மாணவர்கள் மூன்றரை கோடி ரூபாய் மதிப்பிற்கு நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளி திட்டத்தின் வாயிலாக பங்களித்தனர். உயர்கல்வி வழிகாட்டி குழுக்களில் இணைந்த முன்னாள் மாணவர்கள் உயர்கல்விக்கு விண்ணப்பித்தல், தேர்ச்சி பெறாத மாணவர்கள் மறுதேர்வுக்கு விண்ணப்பித்தல் போன்றவற்றில் உதவினர். அனைத்து குழந்தைகளும் பள்ளியில் திட்டத்தின் கீழ் முன்னோட்ட முயற்சியாக நான்கு ஒன்றியங்களில் இடைநிற்றல் இல்லாத பள்ளியை உருவாக்கும் முயற்சியில் முன்னாள் மாணவர்கள் ஈடுபட்டனர். இதையடுத்து இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு பள்ளிகளின் முன்னாள் மாணவர்கள் அடுத்த கட்ட பணிகளுக்காக முன்வந்துள்ளனர். வரலாற்று சிறப்புமிக்க நம் அரசு பள்ளிகளை கொண்டாடுவோம் வாருங்கள்.